سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். قال رسول الله صلى الله عليه وسلم سجد وجهي للذي خلقه وشق سمعه وبصره بحوله وقوته. رواه الترمذي. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதமான ரமலான் மாதத்தில் தராவிஹ தொழுகையை முடித்துவிட்டு மார்க்கத்தின் சில செய்திகளை கேட்டு அதன் பிரகாரம் அமல் செய்வதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று இருக்கிறோம். இப்படிப்பட்ட நல்ல சந்தர்ப்பத்தில் நம்ம பொது தலைப்பு நமது வாழ்க்கையில் அல் குர்ஆன் இல்லையா? அதில் இன்றைய தலைப்பு என்ன என்று சொன்னால், அல் குர்ஆன் கூறும் மனைவியரின் கடமைகள், அதாவது மனைவி கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன அப்படிங்கிறதான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தலைப்பு. நம்ம ஏற்கனவே கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை 2 நாள் பார்த்துட்டோம் இல்லையா? அப்ப இதையும் சேர்த்து சொன்னாதான் தலைப்பு முழுமை பெறும். மட்டும் இல்லாம நீங்க பார்த்தீங்களாக்க மாஷா அல்லா தபாரக்கல்லா, சில சகோதரர்கள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, எனக்கு வாட்ஸ்அப்பில் பல செய்திகள் பல ஆதாரங்களை அனுப்பி பக்கம் பக்கமா அனுப்பி, இதையெல்லாம் படிச்சு பாருங்க, இதையெல்லாம் படிச்சு பார்த்து இதையெல்லாம் சேர்த்து சொல்லுங்க அப்படின்னு நான் சொல்லிருக்கிறாங்க. அதனால இதையும் நான் எல்லாத்தையும் சொல்றது என் மேல கடமை. முதல்ல மனைவி கணவனுக்கு செய்ய வேண்டிய பல்வேறு கடமைகள்ல முதல்ல அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, சூரத்துல் பக்கரா ரெண்டாவது சூறாவுடைய 228, ரெண்டுல 228, அதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, வலஹுன்ன மிஸ்லுல்லதி அலைஹின்ன பில் மாரூஃப் வலிர்ரிஜாலி அலைஹின்ன தரஜா.
கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருப்பது போன்று மனைவியும் கணவனுக்கு செய்ய வேண்டிய பரஸ்பர உரிமைகளும் கடமைகளும் உள்ளன என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, அதே சமயத்தில் வலிர்ரிஜாலி ஆண்களுக்கு இருக்கிறது, அதாவது கணவனுக்கு இருக்கிறது, அலைகின்ன அந்த பெண்கள் மீது தரஜா, அதாவது பெண்களுக்கு கணவன் மேல வந்து ஒரு படி தரஜா கூடுதலாக இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதாவது நம்மளும் அவங்களுக்கு கடமைகளை செய்யணும், அவங்களும் நமக்கு வந்து கடமையை செய்யணும். ஆனால் அவர்கள் செய்யக்கூடிய கடமை ஒரு படி கூட இருக்குது. புரியுச்சா? இப்ப நமக்கு வந்து 51 மார்க்குன்னு சொன்னா அவங்களுக்கு எவ்வளவுதான்? 49. புரியுச்சா? நமக்கு தான் ஆண்களுக்கு தான் தரஜா கூடுதலுங்கிறோம். வலிர்ரிஜாலி அலைஹின்ன தரஜா, தரஜா கூடுதல் யாருக்கு? ஆண்களுக்கு தான் தரஜா கூடுதல். அப்ப நம்ம அவங்களுக்கு நிறைய கடமைகளை செய்யணும், அதை விட கடமைகள் அவங்க நமக்கு செய்யணும். புரியுச்சா? அப்ப என் அருமை தாய்மார்களே, என் அருமை சகோதரிகளே, ஆண்களுடைய தரஜா உங்களை விட ஒருபடி மேலே இருக்கிறது. புரியுச்சா? ஒரு பேச்சுக்கு நீங்க வந்து நாங்க வந்து ஆண்களை பொறுத்தவரை ஒரு 100 கடமைகள் செய்ய வேண்டும் என்று சொன்னால் பெண்கள் என்ன செய்யணும்? ஒரு 150 200 கடமைகளை செய்யணும். புரிஞ்சா? அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப வந்து ஒன்னு முதல் செய்தி வந்து ஆண்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அதான் கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது அப்படின்ட்டு நான் சொல்லல, சொல்றது யாரு? அல்லாஹ் சொல்லிட்டான். எடுத்து பார்த்துக்கலாம். முதல்ல இது எல்லா பெண்களும் இதை மனசார ஏத்துக்கிறோம். மனசார நம்மளை விட அவங்க ஒரு படி தரஜாவுல மேல் கூட தான் கூடன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அப்படிங்கிறத வந்து என் அருமை தாய்மார்களே சகோதரிகளே முதல் நீங்கள் மனசார ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்புறம் அடுத்த கடமை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ரெண்டாவது முக்கியமான கடமை என்ன என்று சொன்னால் கட்டுப்படுதல் என்பது. கட்டுப்படுதல் என்பது யாருக்கு யாரு கட்டுப்பட வேண்டும் என்று சொன்னால் யாருக்கு யாரு கட்டுப்படணும்? மனைவி கணவனுக்கு கட்டுப்பட வேண்டும். புரிஞ்சா? மனைவி கணவனுக்கு கட்டுப்பட வேண்டும். மனைவி கணவனுக்கு கட்டுப்படுவது கட்டாய கடமையாக இருக்கிறது அப்படின்னு அடுத்த செய்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உங்களுக்கு தெரியும், சாலிஹானவர்கள் சொல்லுவோமா இல்லையா? இவங்கெல்லாம் சாலிஹானவங்க, இவங்கெல்லாம் சாலிஹானவங்க இல்லை அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? ஒண்ணுமில்லை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்ட்ட துவா செஞ்சாங்கல்ல, என்ன துவா கேட்கிறாங்க? ரப்பி ஹபுலி மினா சாலிஹீன், ரப்பி ஹபுலி மினா சாலிஹீன், அல்லாஹ்வே எனக்கு சாலிஹான வாரிசை தருவாயாக அப்படின்னு துவா செய்யறாங்க பாத்தியாலா? அப்ப சாலிஹீன்கள் என்று சொன்னால் நல்லவர்கள், இரையச்சம் உள்ளவர்கள், சொர்க்கவாசிகள் என்று பொருள். புரிஞ்சா? பெண்கள்ல சாலிஹீன்கள் யார்?
பெண்கள்ல சாலிஹீன்கள் யார் என்பதை பற்றி திருமறை குர்ஆன்ல சூரத்து நிசா என்று சொல்லக்கூடிய 4வது அத்தியாயத்தின் 34வது வசனத்திலே சாலிஹான பெண்கள் யார், சொர்க்கத்துக்குரிய பெண்கள் யார் என்பதை இந்த வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். ஃபஸ்ஸாலிஹாத்து கானிதாத்துன் ஹாஃபிலாத்துன் லில் கைபி பிமா ஹஃபிலல்லாஹ். சாலிஹான பெண்கள் யார் என்று சொன்னால் கானிதாத்துன், அவர்கள் கணவனுக்கு கட்டுப்படுவார்கள். புரிஞ்சா? சாலிஹான பெண்கள், சொர்க்கத்துக்குரிய பெண்கள் யார் என்று சொன்னால் அவர்கள் கணவனுக்கு கட்டுப்படுவார்கள். யாரு கணவனுக்கு கட்டுப்படுறாங்களோ அவங்க தான் சாலிஹான பெண்கள், சாலிஹான மனைவிமார்கள், சொர்க்கத்துக்குரியவர்கள். யாரு கணவனுக்கு கட்டுப்படலையோ அவங்க யார் இல்ல, சாலிஹான பெண்கள் இல்லை என்று நான் சொல்லவில்லை, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே பேசுகிறான். மட்டுமல்லாமல் என் அருமை தாய்மார்களே, என் அருமை சகோதரிகளே, கணவனுக்கு கட்டுப்படுவது என்பது எவ்வளவு பெரிய கட்டாயமான கடமை என்பதை இமாம் இப்னு ஹிப்பான் அவர்கள் தங்களுடைய சஹீஹு இப்னு ஹிப்பான்ல 4163வது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை ஒன்று கூட்டினாங்க. ஒன்று கூட்டி சொன்னாங்க, அல் மர்அத்து இதா ஸல்லத் ஹம்சஹா, ஒரு பெண்மணி 5 வேளை தொழுகிறாள். வ சாமத் ஷஹரஹா, ரமலான் மாதம் வந்துவிட்டால் அந்த மாதத்தில நோன்பு வைக்கிறாள். வ அஹஸனத் ஃபர்ஜஹா, தன்னுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்கிறாள். வ அதாத் பஅலஹா, தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்படுகிறாள். துலுகையோடு சேர்த்து சொல்றாங்க, துலுகையோடு சேர்த்து நோம்போடு சேர்த்து சொல்றாங்க. எந்த பெண்மணி 5 வேளை தொழுது ரமலான் மாசத்துல நோன்பு வச்சு கற்பொழுக்கத்தோடு வாழ்ந்து தன்னுடைய கணவனுக்கு கட்டும் படுகிறார்களோ அந்த பெண்களுடைய சிறப்பு என்ன என்று சொன்னால் அவர்களுக்கு நாளை மறுமையிலே சொல்லப்படும் ஃபல் ததுகுல் மின் ஐ அபுவாபில் ஜன்னதி ஷாஅத், நீங்கள் விரும்பிய வாசல்களை தேர்வு செய்து அந்த வாசல் வழியாக நீங்கள் சொர்க்கத்தில் நுழையுங்கள். உங்களுக்கு தெரியும் சொர்க்கத்துக்கு 8 வாசல் இருக்குது, தெரியுமா இல்லையா? யாரு நிறைய தொழுகிறாங்களோ பாபு சலாஹ் என்ற வாசல் மூலமாக செல்வார்கள். யாரு நிறைய நோன்பு வைக்கிறாங்களோ பாபு ரையான் மூலமா போவாங்க, தெரியும். யார் நிறைய சதக்கா பண்றாங்களோ பாபு சதக்கா மூலமா சொர்க்கத்துக்கு போவாங்க, உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஒரு பெண்ணை பொறுத்தவரை அவள் கணவனுக்கு கட்டுப்பட்டால் அவர் சொர்க்கவாசி என்பது மாத்திரமல்ல, அவருக்காக சொர்க்கத்தின் 8 வாசல்களும் திறக்கப்படும். விரும்பிய வாசலை அவர் தேர்வு செய்து அந்த வாசல் வழியாக உள்ளே செல்லலாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்றாங்களே. அப்ப என் அருமை தாய்மார்களே, சகோதரிகளே, சொர்க்கத்துக்கு போகணும், விரும்பிய வாசலை தேர்வு செய்யணும்னு சொன்னா என்ன செய்யணும்? கணவருக்கு வந்து கட்டுப்படணுங்கிறதுக்கு இந்த ஹதீஸ் வந்து அடுத்த ஆதாரம்.
மட்டுமல்லாமல் இன்னொரு ஹதீஸை இமாம் திர்மிதி அவர்கள் தங்களுடைய ஜாமிஉ திர்மிதியில 1159வது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்காக சஜதா செய்யலாமா? செய்யக்கூடாது. சஜதா யாருக்கு மட்டும் தான் செய்யணும்? அல்லாஹ்வுக்கு மட்டும் தான் செய்யணும். அடுத்த ஆளுக்கு செஞ்சா அது ஷிர்கா போயிடும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்காக சஜதா செய்யக்கூடாது என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். லா அமருத்துல் மர்அத, ஒரு வேலை செய்யலாம் என்று இருந்தால், மனிதன் மனிதனுக்கு சஜதா செய்யலாம் என்று அல்லாஹ் அனுமதித்திருந்தால் கணவனுக்கு மனைவி சஜதா செய்யணும், செய்யலாம் என்று அல்லாஹ் அனுமதித்திருப்பான். அதுக்கு கூட அனுமதி இல்லை அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு சொன்னா, அப்ப கணவனுக்கு மனைவி சஜதா செய்யலாம் அல்லாஹ் அனுமதிச்சிருப்பான். அனுமதி இல்லை, செய்ய சொல்ற கூடாது, அனுமதி இல்லை. அனுமதித்திருந்தால் இந்த அனுமதி அல்லாஹ்வுக்கு பிறகு ஒருத்தனுக்கு பண்ணணும்னு சொன்னா கணவனுக்கு செய்யலாம்னு அல்லாஹ் சொல்லியிருப்பான் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்றாங்கன்னு சொன்னா, அப்ப கணவருடைய தரஜா என்ன, கணவனை எந்த அளவுக்கு மதிக்கணும், எந்த அளவுக்கு கணவருக்கு கட்டுப்படணும். அல்லாஹ்வுக்கு அடுத்தபடியாக, அல்லாஹ்வுக்கு அடுத்தபடியாக ஒரு பெண்ணுக்கு யாருதான்? கணவன் தான். புரிஞ்சா? உங்களுக்கு தெரியும், ஒருத்தர் வந்து அதிகமா உம்மாவை மதிக்கணும், உம்மாவுக்கு ஹிதுமத் பண்ணணும், உம்மாவுக்கு ஹிதுமத் பண்ணணும், அப்புறம் வாப்பாவுக்கு. அந்த ஹதீஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த ஹதீஸ் எல்லாம் பெண்களுக்கு கிடையாது. அது யாருக்குரிய ஹதீஸு? ஆண்களுக்குரிய ஹதீஸ். அது ஆண்களுக்குரிய ஹதீஸ். ஒரு பெண்ணை பொறுத்தவரை முதல் மதிப்பு என்பது, முதல் கண்ணியம் என்பது, முதல் கட்டுப்படுதல் என்பது, முதல் கடமை என்பது யாருக்கு பண்ணனே? கணவனுக்கு தான். தாய் தந்தையை விட, தாய் தந்தையை விட கணவனுக்கு தான் செய்யணும். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மனுஷன் மனுஷனுக்கு சஜதா செய்யக்கூடாது, செய்யலாம்னு அல்லாஹ் அனுமதிச்சிருந்தா கணவனுக்கு மனைவி செய்யலாம்னு அல்லாஹ் சொல்லியிருப்பான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னா, அப்ப கணவருடைய தரஜா என்னங்கிறதுக்கு இந்த ஹதீஸ் வந்து அடுத்த ஆதாரம். அதே மாதிரி பார்த்தீங்களாக்க கணவனுக்கு எந்த அளவு கட்டுப்படணுங்கிறதுக்கு இன்னொரு ஹதீஸை இமாம் புகாரி தங்களுடைய சஹீஹுல் புகாரியின் 5195 5195வது ஹதீஸாக இமாம் புகாரி பதிவு பண்றாங்க. லா யஹில்லு லில் மர்அதி, ஒரு பெண்ணுக்கு ஹலால் இல்லை, ஒரு பெண்ணுக்கு என்ன இல்லை? ஹலால் இல்லை. அன் தசூம, அவள் நோன்பு வைப்பது. ஒரு பெண்ணுக்கு நோன்பு நோற்பது ஹலால் இல்லை. வ ஸௌஜுஹா ஷாஹிதுன், அவருடைய கணவர் உள்ளூரில் இருக்கும்போது, அவருடைய கணவர் உள்ளூரில் இருக்கும்போது ஒரு பெண் நோன்பு வைப்பது அனுமதி இல்லை. இல்லா பீதினிஹி, கணவன் அனுமதித்தாலே தவிர, கணவன் அனுமதித்தாலே தவிர.
அப்ப நோன்பு வைக்க வேண்டும் என்றால் சொன்னால் கூட யார்கிட்ட அனுமதி வாங்கினேன்? கணவன்ட்ட அனுமதி வாங்கினேன். கணவன் அனுமதித்தால் நோன்பு வையுங்கள், கணவன் அனுமதிக்கவில்லை என்று சொன்னால் நோன்பு வைக்க வேண்டாம். இது எந்த நோன்புன்னு சொன்னா எந்த நோன்பு? சுன்னத்தான நஃபீலான நோன்புகள். ஃபர்ல் நோன்புக்கு தேவையில்லை. சுன்னத்து நஃபீல் நோன்புகளை வைக்க வேண்டும் என்று சொன்னால் கணவர் வந்து வெளியூர்ல இருக்கிறாரு, வெளிநாட்டு இருக்கிறான்னு சொன்னா தேவையில்லை, புரியுது, அனுமதி தேவையில்லை. கணவர் வந்து உள்ளூர்ல இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா யார்கிட்ட கேட்கணும்? கணவன் அனுமதிச்சாதான் சுன்னத்து நஃபில் நோன்புகளை வைக்கணும். கணவன் அனுமதிக்கவில்லை என்று சொன்னால் சுன்னத்து நஃபில் நோன்புகளையே வைக்க கூடாது என்று சொன்னால், என் அருமை தாய்மார்களே, என் அருமை சகோதரிகளே, கணவனுடைய மதிப்பு என்ன, கணவனுக்கு எந்த அளவுக்கு கட்டுப்படணுங்கிறதுக்கு இந்த நோம்போடு சொல்றாங்கல்ல, தொழுகையோடு சொன்னாங்கல்ல, இந்த ஹதீசுகள் எல்லாம் அழகான ஆதாரம். முதல்ல நீங்க புரிஞ்சுக்கிறேன்னு, உங்களை விட ஆண்கள் ஒருபடி மேல். நான் சொல்லல, வலிர்ரிஜாலி அலைஹின்ன தரஜா, சரியா? ஆண்களுக்கு ஒருபடி தரஜா கூடுதலாக இருக்கிறது அப்படின்னு சொல்றான். முதல்ல மனசார இதை நீங்க ஏத்துக்கிறணும், புரியுதா? நீங்க ஏத்துக்கிறீங்களோ இல்லையோ, ரப்புல் ஆலமீன் சொல்லிவிட்டான், ஏற்றே ஆக வேண்டும், ஏற்றே ஆக வேண்டும். ஒன்னாவது. ரெண்டாவது, கட்டுப்படுதலை பொறுத்தவரை கணவர் மனைவிட்ட வந்து ஆலோசனை கேட்கணும், புரிஞ்சா? செய்திகளை சொல்லணும், கருத்துக்களை சொல்லணும், ஆலோசனைகள் கேட்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிட்ட ஆலோசனை கேட்டாங்க என்றெல்லாம் ஹதீஸ்கள் வருகின்றன. குர்ஆன்ல அல்லாஹ் ஆலோசனை கேட்க சொல்றான். ஆலோசனை கேட்கணுமே தவிர இப்படி ஆலோசனை கேட்டு ஒரு கட்டத்தில் கணவர் ஒரு முடிவுக்கு வந்து விட்டால், ஆலோசனை எல்லாம் கேட்டுவிட்டு ஒரு பேச்சுக்கு மனைவியுடைய ஆலோசனையை கணவர் ஏத்துக்கறல, இல்ல இதான் கரெக்டு அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு கணவர் வந்து விட்டால் யார் யாரு கட்டுப்படணும்? யார் யாரு கட்டுப்படணும் சொன்னா கணவனுக்கு மனைவி கட்டுப்படணும், கணவனுக்கு மனைவி கட்டுப்படணும். அதான் தரஜா கூடுதல், அதான் தரஜா கூடுதல் அப்படின்னு நல்லா சொல்றான். அப்ப ரெண்டாவது கட்டுப்படுதல் என்பது கண்டிப்பான கட்டாயமான கடமை அப்படின்னு புரிஞ்சுக்கிறேங்க. இந்த கட்டுப்படுதலே நமக்கு வந்துவிட்டால் குடும்பத்துல சண்டையே வராது, பிரச்சனையே வராது, வம்பு தும்பே கிடையாது. ஏன் இல்ல? அதான் கட்டுப்பட்டாங்க. கருத்து சொல்லுவாங்க, கருத்து சொல்லுவாங்க. அந்த கருத்தை ஏற்பதும் ஏற்காமல் இருப்பதும் கணவனுடைய வேலை. 4 கருத்துல 2 கருத்து சரியா இருக்கு, கணவர் ஏத்துக்கிறவாரு. 2 கருத்து தப்பா இருக்கு, கணவர் ஏத்துக்கிற மாட்டாரு. நான் ஏத்துக்கிறல, இதான் என் கருத்து, என் முடிவு என்று சொல்லிவிட்டால் அவங்க கட்டுப்பட்டு ஆவணும். அப்படி கட்டுப்படவில்லை என்று சொன்னால் அவங்க அல்லாஹ்வுடைய பார்வையில பாவம் பண்றாங்க என்பதை புரிஞ்சுக்கிறங்க. இது ரெண்டாவது செய்தி. மூணாவது, கணவனுக்கு மனைவி செய்ய வேண்டிய மூணாவது முக்கியமான கடமை என்ன என்று சொன்னால், தாம்பத்திய உறவில் எல்லா அளவுக்கும் கணவனை வந்து திருப்திப்படுத்தணும், கணவனை சந்தோஷப்படுத்தணும். ஏன்னா திருமணத்தின் பிரதானமே என்ன? இல்லறம். அதான் பிரதானமே. அந்த இல்லறத்துல வந்து கணவனுக்கு வந்து சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறத குர்ஆன் சுன்னா சொல்லுகிறது. உதாரணமா நீங்க பாத்தீங்களாக்க, இமாம் திர்மிதி அவர்கள் தங்களுடைய ஜாமிஉ திர்மிதியில 1160வது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. இதா தஅ ரஜுலு ஜௌஜதஹு, ஒரு கணவர் மனைவியை அழைக்கிறார். லிஹாஜத்திஹி, தன்னுடைய ஹாஜத்துக்காக. இந்த இடத்தில் ஹாஜத் என்று சொன்னால் தாம்பத்திய ஹாஜத். ஒரு கணவர் தன்னுடைய மனைவியை உறவுக்காக அழைக்கிறார். அந்த சமயத்தில் ஃபல்தஅதிஹி, மனைவியுடைய வேலை என்ன என்று சொன்னால் ஃபல்தஅதிஹி, அவள் சென்று விடட்டும். அலத்தனூர், அடுப்பறையில் இருந்தாலும் சரியே, அடுப்பறையில் இருந்தாலும் சரி, அவங்க கிச்சன்ல இருக்கிறாங்க, சமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, சமையல் கட்டில் இருந்தாலும் கூட என்ன செய்யணும்? கணவனை போய் திருப்திப்படுத்தட்டும், கணவனை சந்தோஷப்படுத்தட்டும் அப்படின்னு நான் சொல்லல, சொல்றது யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்ற இந்த ஹதீஸ் பேசுகிறது. அப்ப தாம்பத்திய விஷயத்தில் கணவனை சந்தோஷப்படுத்துவது என்பது ஒரு பெண்ணுடைய கட்டாயமான கடமை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை பற்றிய இன்னொரு ஹதீஸை இமாம் முஸ்லிம் அவர்கள் தங்களுடைய சஹீஹ் முஸ்லிமில் 1006வது ஹதீஸா பதிவு பண்றாங்க. ஃபீ புலுஇ அஹதிக்கும் சதகா, ஒருவர் மனைவியோடு உறவு கொள்கிறாரே அது கூட என்னவாக இருக்கிறது? சதக்காவாக இருக்கிறது. மனைவியோடு கொள்ளக்கூடிய உறவு கூட சதக்கா நன்மையாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொன்னாங்க. சஹாபாக்கள் கேள்வி கேட்பாங்க, யார சொல்லலாம், அவர் அவருடைய சந்தோஷத்துக்காக போறாரு, அது கூட நன்மையா அப்படின்னு சஹாபாக்கள் ரசூல்லாட்ட கேள்வி கேட்டாங்க. அப்ப ரசூல்லா சொல்லுவாங்க, அவர் அந்த லவ் வலஅஹா ஃபில் ஹராமி, அந்த செயலை ஹராமின் பக்கம் சென்று விட்டால், இன்னொரு பெண்ணோடு அந்த செயலை செய்துவிட்டால் அது ஹராமா ஹராம் இல்லையா, பாவமா பாவம் இல்லையா? அப்ப அது ஹராம் அது பாவம் என்கிற பொழுது இது என்ன ஹலால், இது நன்மை, இது சதக்கா அப்படின்னு சொல்றாங்கன்னு சொன்னா, அப்ப தாம்பத்திய உறவு அதை கணவனுக்கு அதுல கட்டுப்படுங்க, சந்தோஷப்படுத்துங்க, அது நன்மை, அது இபாதத்து, அது சதக்கா அப்படின்னு ரசூல்லா சொன்னாங்க என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் குர்ஆன்ல சூரத்துல் பக்கரா என்று சொல்லக்கூடிய இரண்டாவது அத்தியாயத்தின், இன்னைக்கு ஒரு 12 மணி வரை பேசட்டுமா? பேசலாம் தானே? சரி, ஓகே. சூரத்துல் பக்கரா என்று சொல்லக்கூடிய ரெண்டாவது அத்தியாயத்தின் 100 கரெக்டா முடிச்சிருவேன், பயப்படாதீங்க. 187வது ஆயத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், உஹில்லலக்கும் லைலத ஸியாமிர் ரஃபது இலா நிசாயிக்கும். உஹில்லலக்கும், அல்லாஹ் உங்களுக்கு ஹலாலாக்கி விட்டான். லைலத ஸியாமிர் ரஃபது இலா நிசாயிக்கும், ரமலான் மாதத்தில் இரவு நேரத்தில் உங்களுடைய மனைவியோடு கூடுவதை உங்கள் மீது அல்லாஹ் ஹலாலாக்கி இருக்கிறான். அப்ப ரமலான் மாதத்தில் கூட நோன்பு நோற்றிருக்கும் போதுதான் மனைவியோடு உறவு கொள்ளக்கூடாதே தவிர, நோன்பை விட்டு விட்ட பிறகு இஃப்தார் இருந்து சஹர் வரையிலும் என்ன வாய்க்கிறலாம், மனைவியோடு உறவு கொண்டுக்கிறலாம். அதை உங்களுக்காக அல்லாஹ் ஹலாலாக்கி இருக்கிறான் என்று அல்லாஹ் பேசுகிறானே. அப்ப ரமலான் மாதத்துல கூட நோன்புல தான் கூடாது, நோன்பை விட்டுட்டா இஃப்தார் டு சஹர் வர கூடும், அல்லாஹ் அனுமதிக்கிறான் அப்படின்னு சொல்றான்னு சொன்னா, அப்ப இத வந்து இந்த விஷயத்துல கணவனை திருப்திப்படுத்துங்க, கணவனை சந்தோஷப்படுத்துங்க, அது உங்க மேல கட்டாயமான கடமை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்பது மாத்திரமல்லாமல் என் அருமை சகோதரர்களே, என் அருமை தாய்மார்களே, சஹாபிய பெண்கள் எல்லாம் இந்த இல்லற விஷயத்துல சுபஹானல்லாஹி ஜல்ல ஜலாலஹு கணவனை எந்த அளவுக்கு திருப்திப்படுத்தினாங்க, கணவனை எந்த அளவுக்கு சந்தோஷப்படுத்தினாங்க அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு ஹதீஸை சொல்றேன். உங்களுக்கு இதை நம்புறதுக்கு ஆச்சரியமா இருக்கும், எனக்கே நம்புறதுக்கு ஆச்சரியமா தான் இருக்குது. ஆனாலும் ஹதீஸ் கால ரசூலுல்லாஹ், புரியுதா? நம்ம எல்லாம் ஈமான் கொண்டவர்கள், இது ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ் என்ற காரணத்தால அப்படியே நம்புகிறோம். ஹதீஸுடைய நம்பர் தர்றேன். புகாரில 1301, 1301, முஸ்லிமில் 2144, ரெண்டுலையும் சேர்த்து இந்த ஹதீஸ் வருது. யாரு சம்பந்தப்பட்ட ஹதீஸ் என்று சொன்னால் தம்பதிகளுடைய பேரை சொல்றேன். ஒன்னு அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, அவருடைய மனைவி உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா. என் அருமை தாய்மார்களே, என் அருமை சகோதரிகளே, நாம் யாரை போன்று வாழ வேண்டும் என்று சொன்னால் எந்த பெண்ணை போன்று வாழனே? இந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா கணவருக்கு எந்த அளவு கட்டுப்பட்டாங்க, எந்த அளவுக்கு ஹிதுமத்து பண்ணாங்க, எந்த அளவு கணவனை திருப்திப்படுத்தினாங்கிறதுக்கு இந்த ஹதீஸ் வந்து அழகான ஆதாரம். இந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹுக்கும் உம்மு சுலைமுக்கும் பிறந்த ஒரு சின்ன ஒரு ஆம்பளை பிள்ளை. ஆம்பளை பிள்ளைக்கு உடம்புக்கு முடியல. உடம்புக்கு முடியாம இருக்கும் போது அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு வியாபார நிமித்தமாக வெளி ஊருக்கு போயிட்டாங்க. வெளி ஊருக்கு போயிட்டு வியாபாரத்தை முடிச்சு போட்டு நைட்டு வீட்டுக்கு வர்றாங்க. நைட்டு வீட்டுக்கு வந்து மகன் எப்படி இருக்கிறான், கைஃபல் குலாம், அந்த சிறுவன் பையன் எப்படி இருக்கிறான் அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த மனைவி சொல்றாங்க, ஹூ அஸ்கனு மாக்கான, ஏற்கனவே இருந்ததை விட இப்போது சுக்கூனாக இருக்கிறது. புரியுதா? நீங்க விட்டுட்டு போகும்போது அந்த புள்ள இருந்துச்சே, அந்த நிலையை விட இந்த நிலை என்னவா இருக்கிறது, மிகவும் சுக்கூனாக, மிகவும் அமைதியாக இருக்கிறது என்று அந்த அம்மையார் சொன்னார்கள். ஆனால் நிலைமை என்ன என்று சொன்னால் அந்த புள்ள மூத்தா போயிருச்சு.
அந்த புள்ள மௌத்தா போயிருச்சு, மௌத்தா போயிருச்சு. ஆனால் மனைவி கணவர்கிட்ட சொல்றாங்க, ஹுவ அஸ்கனுமாக்கான, ஏற்கனவே இருந்ததை விட சுக்கூடா நம்ம புள்ள இருக்குது அப்படின்றாங்க. அப்படின்னு சொல்லிப்புட்டு என்ன பண்ற, இரவு நேரம் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, மனைவி கணவரோடு சந்தோஷமா இருக்கிறாங்க, கணவரோடு சந்தோஷமா உறவு கொள்றாங்க. அப்படி உறவு கொண்டு சந்தோஷமா இருந்துட்டு சுபுஹு தொழுகைக்கு அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சுபுஹு தொழுகைக்கு போவாங்கல்ல, அப்பதான் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கார்ட்ட சொல்றாங்க, நான் சுக்கூண்டு சொன்னனே, சுக்கூண்டா நோய் நீங்கல, அல்லாஹ் அழைத்து கொண்டான், நம்ம புள்ள அல்லாட்ட போயிருச்சு என்கிற அடிப்படையில் நம் புள்ள சுக்கூனா இருக்குது என்ற இந்த சக்கீனா, இந்த சுக்கூனை எப்ப சொல்றாங்க? உறவு கொண்டு விட்ட பிறகு, உறவு கொண்டு விட்ட பிறகு சுபுஹுக்கு போறதுக்கு முன்னால இந்த சுக்கூனை சொல்லி காட்டுறாங்க. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு மஸ்ஜித் நபவிக்கு போறாங்க, சுபுஹு தொழுகையை முடிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ்வை பார்க்கறாங்க. யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி ஏற்பட்டு விட்டது அப்படிங்கிற மரண செய்தி அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லுவாங்க. சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ தல்ஹாவுக்காக உம்மு சுலைமுக்காக துஆ செய்வார்கள். லஅல்லல்லாஹு லஅல்லல்லாஹ ஐயுபாரிக லக்குமா ஃபீ லைலத்திகுமா, நீங்க ரெண்டு பேரும் உறவு கொண்டீர்களே, இந்த உறவில் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக, இந்த உறவில் அல்லாஹ் பரக்கச் செய்யட்டும், பரக்கச் செய்வான் என்று நான் நம்புகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சிடறாங்க. புரிஞ்சா? அப்புறம் வர்றாங்க, பிள்ளைய குளிப்பாட்டுறாங்க, கஃன் செய்யறாங்க, ஜனாசா தொழுகை துழு வைக்கிறாங்க, அந்த பிள்ளைய மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லாஹ் நல்லடக்கம் பண்றாங்க. பண்ணிய பிறகு பாத்தீங்களாக்க இந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா இந்த உறவு கொண்டாங்கல்ல, இந்த உறவின் மூலமாக கர்ப்பமாகி விட்டார்கள். இந்த உறவின் மூலமாக கர்ப்பமாகி விட்டார்கள். கர்ப்பமான பிறகு அப்படியே 9 மாசம் அந்த டயத்துல புள்ள பிறக்குது. அந்த புள்ளைய தூக்கிக்கிட்டு அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்க? ரசூலுல்லாஹ்ட்ட, யா ரசூலுல்லாஹ், இதான் நீங்க துஆ செஞ்சீங்கல்ல, இதான் அந்த புள்ள அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த புள்ளைக்கு பேர் வைக்கிறாங்க. என்ன பேர் வச்சாங்க? அப்துல்லா, அப்துல்லா என்று பெயர் வைத்தார்கள். என்பது மாத்திரமல்லாமல் ரசூலுல்லாஹ் பரக்கத்துக்காக துஆ செஞ்சாங்கல்ல, அந்த துஆவின் பொருட்டால் அந்த தம்பதிகளுக்கு நிறைய பிள்ளைகளை, பரக்கத்தான பிள்ளைகளை அல்லாஹ் அவருக்கு கொடுத்தார். ரெண்டு பேருக்கு கொடுத்தான். சஹாபாக்கள் சொல்றாங்க, அறிவிப்பார்கள் சொல்றாங்க, ரஐத்து லஹுமா திஸ்அத் அவுலாதின், அந்த தம்பதிகளுக்கு 9 பிள்ளைகள் இருந்தார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய துஆவின் பரக்கத்தின் காரணத்தால எத்தனை பிள்ளைகள் இருந்தாங்க? 9 பிள்ளைகள் இருந்தார்கள்.
குல்லுஹும் கது கர அல் குர்ஆன, எல்லோரும் குர்ஆனிய ஞானிகளாக, குர்ஆன் சம்பந்தப்பட்ட மார்க்க சம்பந்தப்பட்ட அறிஞர்களாக இருந்தார்கள் என்று ஹதீஸ் பேசுகிறது. அப்ப என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சஹாபிய பெண்மணிகள் சுபஹானல்லாஹி ஜல்ல ஜலாலுஹு எந்த நேரத்திலையும் கணவனை திருப்திப்படுத்தினாங்க, கணவனுக்கு கட்டுப்பட்டாங்க, கணவனை சந்தோஷப்படுத்தினாங்கிறதுக்கு இந்த ஹதீஸ் வந்து அழகான ஆதாரம். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போனாங்கல்ல, அந்த மேராஜில பல்வேறு மாளிகைகளை பார்த்தாங்கல்ல, அதுல ஒரு மாளிகையை பார்க்கறாங்க. இந்த மாளிகை உம்மு சுலைமுக்குரிய மாளிகை என்று சொல்லப்படுகிறது. புரிஞ்சா? ரசூல்லா கீழே வந்துடுறாங்க, சொன்னாங்க, நான் மேராஜில பார்த்தேன், சொர்க்கத்துல பார்த்தேன், சொர்க்கத்துல ஒரு மாளிகை இருக்கிறது, அந்த மாளிகையுடைய ஓனர் யாரு? உம்மு சுலைமுக்காக அல்லாஹ் கட்டி வச்சுக்கிறான் என்று சொல்லிவிட்டு, ஏன் என்று சொன்னால், ஏன் இந்த கணவனை திருப்திப்படுத்தினாங்கல்ல, கணவனை சந்தோஷப்படுத்தினாங்கல்ல, கணவனுக்கு கட்டுப்பட்டாங்கல்ல, அதற்காக அல்லாஹ் சொர்க்கத்தில் மாளிகையை வைத்திருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு சுலைமை வந்து பாராட்டினாங்க என்று ஹதீஸ் பேசுகிறது. அப்ப என் அருமை தாய்மார்களே, கணவனுக்கு கட்டுப்படுவது என்பது மாத்திரமல்லாமல் இல்லற விஷயத்தில் முழு அளவுக்கு கட்டுப்படணுங்கிறதுக்கு இந்த ஹதீஸ் வந்து சான்றா இல்லையா? ஒரே ஒரு ஹதீஸை சொல்லி நான் இன்னைக்கு முடிச்சிடுறேன். இது ரெண்டாவது பாக மூணாவது பாக வரும் இன்ஷா அல்லாஹ். புரியுச்சா? கடைசி இன்றைய கூறிய ஹதீஸ் என்ன என்று சொன்னால், இந்த ஹதீஸை இமாம் புகாரி தங்களுடைய சஹீஹுல் புகாரியின் 3237 3237வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதா தஅர் ரஜுலு இம்ராத்தஹு, ஒரு கணவர் தன்னுடைய மனைவியை அழைத்தால், இலா ஃபிராஷிஹி, படுக்கையின் பக்கம், அதாவது இல்லறத்திற்காக கணவர் மனைவியை அழைத்தால் அந்த மனைவி கட்டுப்பட வேண்டும், சென்று விட வேண்டும். ஃபஅபத், கட்டுப்படவில்லை என்று சொன்னால், செல்லவில்லை என்று சொன்னால், ஃபபாத்த கலுபான அலைஹா, கணவர் அவர் மீது கோபத்தோடு தூங்குகிறார், படுத்துட்டார், கூப்பிடுறாரு போகல, கணவர் கோவச்சிக்கிட்டாரு, அவர் படுக்கிறது வந்து கலுபான அலைஹா, மனைவி மேல கோபத்தோடு படுத்து விட்டார் என்று சொன்னால், லஅனத்துகள் மலாயிகா, மலக்குமார்கள் அந்த பெண்ணை சபிக்கிறார்கள், மலக்குமார்கள் அந்த பெண்ணை சபிக்கிறார்கள். எதுவரை என்று சொன்னால், ஹத்தா துஸ்பிஹ, சுபுஹு வரை, சுபுஹு வரை மலக்குமார்கள் அந்த பெண்ணை சபிப்பார்கள் என்று நான் சொல்லவில்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கெல்லாம் சொல்றாங்க என்று ஹதீஸ் பேசுகிறது. அப்ப என் அருமை சகோதரர்களே, என் அருமை தாய்மார்களே, நிறைய கடமைகள் இருக்கிறது. நான் இப்பதான் பிஸ்மில்லான்னு ஆரம்பிச்சுக்கிறேன், புரிஞ்சா? இன்ஷா அல்லாஹ் போகு. நான் மூணு உங்களுக்கு சொல்லிட்டேன். முதல்ல என்னன்னு சொன்ன, உங்களை விட ஆணின் தரஜா ஒரு படி மேல், புரியுதா? நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தீங்களாக்க, கணவனுக்கு என்ன செய்யணும்?
கட்டுப்படணும். ரெண்டாவது. மூணாவது என்ன? இந்த தாம்பத்திய விஷயத்தில் கணவனை முழு அளவுக்கு திருப்திப்படுத்தணும் என்ற இந்த மூணு செய்தியை நிறைய சொன்னு வைங்கிறேன், மனசுல உட்காராது. புரிஞ்சா? இந்த 2 3 2 3 சொன்னா தான் மனசுல உட்காரும். எனவே என் அருமை சகோதரர்களே, என் அருமை தாய்மார்களே, எப்படி இந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா கணவனுக்கு கட்டுப்பட்டாங்களோ, கணவனுக்கு ஹிதுமத்து பண்ணாங்களோ, அவங்களுக்கு சொர்க்கத்தில் அல்லாஹ் மாளிகையை வச்சுக்கிறானோ, அது போன்று கணவனுக்கு முழு அளவுக்கு கட்டுப்படக்கூடிய, பணிவிடை செய்யக்கூடிய, ஹிதுமத்து செய்யக்கூடிய, அதன் மூலமாக சொர்க்கத்தை பெறுவது மாத்திரமல்லாமல் சொர்க்கத்தின் மாளிகைக்கு சொந்தக்காரர்களாக நாம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக என்ற துவாவோடு முடிக்கிறேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆகிரத்தி ஹஸனா வகீனா அதாபன்னார். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.